ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ அதீத கவர்ச்சி கொண்ட பெண் ராசிகள். பொதுவாகவே இந்த ராசியில் பிறந்த பெண்கள் அவர்களுடைய குணம், அவர்களுடைய இயல்பே வந்து ஒரு கவரக்கூடிய விதமாக தான் இருக்கும். ஆண்களை ஈர்க்கக்கூடிய ஒரு பண்பு அவர்களிடம் இருக்கும். ஒன்று அவர்களுடைய முக அழகு, இல்லை அவர்களுடைய அந்த உடல் அமைப்பு, இல்லைன்னா அவங்களுடைய பேச்சு, அவர்களுடைய குணம், செயல், அவர்களுடைய அந்த கருணை நிறைந்த மனம் அல்லது கோபமான குணம், அந்த மாதிரி அவர்களுடைய அந்த ஜஸ்ட் அவங்கக்கிட்ட அந்த ஈர்ப்பு தன்மை இயல்பாகவே இருக்கும். அது வயதானாலும் கூட அந்த அந்த கேரக்டர் அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருப்பாங்க. அதுதான் வந்து இந்த ராசியில் பிறந்த பெண்கள் இயல்பாகவே வந்து கவர்ச்சியான குணம் மிகுதியாக இருக்கும். ஒருத்தவங்களை ஈஸியாக கவர்ந்து இழுக்கக்கூடியது, ஒருத்தவங்களை ஈஸியாக வந்து கன்வின்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரியான குண இயல்பு இந்த ராசியில் பிறப்பெடுத்த பெண்களுக்கு சாதாரணமாகவே இருக்கும். ஏன்னா இவங்களுடைய பேச்சாகட்டும் இவர்களுடைய செயல்பாடுகளாகட்டும் ஏதேனும் ஒரு விஷயத்தில் ஒரு ஆணை கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த தன்மை இவர்களுக்கு மிகுதியாக இருக்கும். பொதுவாக பெண்கள்னாவே வந்து ஒரு ஒரு விதத்தில் நம்ம வந்து இயல்பாக குண இயல்பு பார்க்குறோம், சரிங்களா? நல்ல குணம் இருக்கக்கூடிய பெண்களா, அழகானவங்களா, அன்பு செலுத்தக்கூடியவங்களான்ற மாதிரி சில விஷயங்களை நம்ம பார்க்குறோம். பட் இவங்களை பொறுத்த அளவுக்கு டோட்டலாகவே எல்லாருமே வந்து ஒரு அட்ராக்ஷனான ஒரு தோற்றத்துக்கு இவங்க இருப்பாங்க எல்லாருக்குமே. அப்போ அந்த குண இயல்பு இவர்களிடம் சற்று மிகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த கவர்ச்சிகரமான ஒரு சூழல் இவர்களிடம் சற்று மிகுதியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு பெற்ற பெண்களாக இந்த ராசியில் பிறந்தவங்க நிச்சயமாக இருப்பாங்க. எந்தெந்த ராசி பெண்கள் அந்த மாதிரியான ஒரு குண இயல்பு கொண்டிருக்காங்க அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். மகர ராசியில் பிறப்பெடுத்த பெண்கள் நிச்சயமாக இவர்களுடைய பேச்சு, செயல் அல்லது உடல் வடிவ அமைப்பு, இவர்களுடைய குண இயல்பு எல்லாத்தையும் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது, அல்ல அனுசரித்து போகிறது, பொறுத்து போகிறது, இல்லை இவங்க வந்து கொஞ்சம் கோபமாக இருக்காங்க, அந்த கோபம் கூட எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லக்கூடிய ஆண்களையும் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விதத்தில் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த கவர்ச்சி என்பது மகர ராசி பெண்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அது ஒரு விதத்தில் அவர்களுடைய உடல் அமைப்பாக இருக்கலாம், அவங்களுடைய பேச்சாக இருக்கலாம், அல்லது அவங்களுடைய முகத்தோற்றம், அல்லது அவர்களுடைய குண இயல்பு, அவங்க நடந்து கொள்ளக்கூடிய செயல்பாடுகள், அவர்களுடைய அக்கறை செலுத்தக்கூடிய அன்பான மனம், இந்த மாதிரி ஏதேனும் ஒரு வகையில் அது ஆண்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த கவர்ச்சிகரமான தன்மை நிச்சயமாக அவங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? அதனால் மகர ராசி பெண்களுக்கு இயல்பாக இந்த குண இயல்பு பொருந்தக்கூடியதே. அவர்களுடைய குணம், அவங்க கோபமானவங்களாக இருந்தால் அந்த கோபம் கூட ரசிக்கக்கூடியதாக இருக்கும். அவங்க உடல் அமைப்பு கொஞ்சம் பூசின மாதிரி கொஞ்சம் குண்டாக இருக்காங்க அப்படின்னாலும் கூட அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அந்த மாதிரி அந்த கவர்ச்சிகரமான ஒரு தன்மை நிச்சயமாக அவங்களுக்குள்ளே இருக்கும். அடுத்து வந்து கன்னி ராசி. இயல்பாக கன்னி ராசியில் பிறப்பெடுத்த பெண்கள், கன்னினாலே வந்து அதனுடைய சின்னமே ஒரு பெண் தான்.
விளக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பெண்ணின் தோற்றம் தான் அந்த ராசியோட குறியீடு அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்குற பட்சத்தில் அந்த ராசியில் பிறப்பெடுத்த பெண்களும் வந்து அதீத சிறப்பான நல்ல குணங்கள் கொண்டிருப்பாங்க. இயல்பாக அது ஒரு பெண் ராசியும் கூட, அதனுடைய அந்த தனித்தன்மை சிறப்பாக இருக்கும். நல்ல குணம் கொண்ட பெண்ணாக இருப்பாங்க, எல்லாத்தையும் அனுசரித்து போவாங்க. அதீத புத்திசாலி திறமை. இவர்களிடம் அழகு என்பதை விட அறிவை கொண்டே சிலர் வந்து வியப்படைவாங்க. அந்த அளவுக்கு டேலண்டாக இருப்பாங்க. அடுத்தவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த கவர்ச்சின்றது இவர்களுடைய செயலாலும் இருக்கும், குணத்தாலும் இருக்கும், இவர்களுடைய உடல் தோற்றத்தாலும் இருக்கும். மெலிந்த தேகம் கொண்டிருப்பாங்க, அறிவு கூர்மையாக யோசிப்பாங்க. எல்லா விஷயங்களிலுமே வந்து சிறப்பான அந்த ஒரு செயல்பாடுகள் நிச்சயமாக இருக்கும். அவர் அட்ராக்டிவாக இருப்பாங்க. இவங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். அதனால் கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த கவர்ச்சி கன்னி ராசியில் பிறப்பெடுத்த பெண்களுக்கும் நிச்சயமாக இருக்கும். அடுத்ததாக வந்து உருச்சக ராசி. உருச்சக ராசியில் பிறப்பெடுத்த பெண்களை பொறுத்த அளவுக்கு கோபம் சற்று மிகுதியாக இருக்கும். அந்த கோபம் ரசிக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல குணம் உள்ள பெண்களாகவும் இருப்பாங்க. அதாவது கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்குன்றதை உணர்த்தும் விதமாக இந்த ராசியில் பிறப்பெடுத்த பெண்கள் இருப்பாங்க. நிச்சயமாக வந்து முக தோற்றமும் சரி, அதாவது கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்காங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரியான கான்செப்ட்லாம் இங்கே இருக்கும். அந்த மாதிரியான டைப் இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் கோபம் இருக்கும், தைரியமாக இருப்பாங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே இவர்களுடைய தைரியமே மற்றவங்களை வந்து ஒரு அட்ராக்டிவ் பண்ணும். அதாவது இவங்களுடைய தைரியத்தை பார்த்து சில ஆண்கள் ஆச்சரியப்படுவாங்க. அந்த கவர்ச்சி, அந்த இழுக்கக்கூடிய அந்த தன்மைன்றது இவங்ககிட்ட இருக்கும். அதனால் உச்சக ராசியில் பிறப்பெடுத்த பெண்களுக்கும் கண்டிப்பாக அந்த ஒரு அமைப்பு உண்டு. அடுத்ததாக வந்து மிதுன ராசி. மிதுன ராசியில் பிறப்பெடுத்த பெண்களுக்கும் கண்டிப்பாக அந்த கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த கவர்ச்சிகரமான அந்த குணம், குண இயல்பு, முகப்பொலிவுன்னு அவங்கக்கிட்டேயும் நல்ல ஒரு கேரக்டர் நல்லாவே இருக்கும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெண்கள் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டவர்களாக நிச்சயம் அந்த மிதுன ராசியில் பிறப்பெடுத்த பெண்களும் இருப்பாங்க. ஆண்களை, அதாவது அவங்களுடைய அந்த தோற்றமோ அவங்களுடைய செயல்பாடுகளோ அவங்களுடைய குண இயல்போ ஆண்களை சற்று தூண்டக்கூடியதாக இருக்கும். அந்த ஒரு எண்ணங்கள் அவர்கள் அவங்க ஒரு அட்ராக்டிவாக பார்க்குற மாதிரியான ஒரு சிறப்பு. அவங்க பேசுகிற பேச்சு நல்லாயிருக்கும், அவங்க நல்லா பேசுகிறாங்க, அவங்க ரொம்ப நல்லா பேசுவாங்க அப்படின்ற மாதிரி அது ஒரு கணக்காக இருக்கலாம். இல்லை ரொம்ப அழகாக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப பார்க்குறதுக்கே வந்து மகாலட்சுமி மாதிரி ஒரு தெய்வ கடாட்சம் பொருந்தியவர்களாக இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு டைப் இருக்குது. இந்த மாதிரி இந்த 4 ராசியில் பிறப்பெடுத்த பெண்கள் இயல்பாகவே வந்து கவர்ச்சிகரமான குண இயல்பாக கொண்டிருப்பாங்க. கவர்ச்சிகரம் அப்படின்னா முகப்பொலிவு மட்டும் கிடையாதுங்க, குண இயல்பு, செயல்பாடுகள், அன்பு, அக்கறை, செய்யும் செயலில் இருக்கக்கூடிய விதம், அவர்களுடைய பொறுமை, அவர்களுடைய கோபம், இந்த மாதிரி பல விஷயங்கள். ஒருத்தரை பிடிக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் அவங்களுடைய முகத்தை மட்டுமே வச்சு கிடையாது, மனம்னு ஒன்று இருக்குது, அவங்களுடைய குணம்னு ஒன்று இருக்குது. அதனுடைய தோற்றத்தின் வெளிப்பாடு கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த தன்மையை நிச்சயமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இயல்பாகவே இந்த 4 ராசியில் பிறப்பெடுத்த பெண்கள் ஆண்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த ஒரு கவர்ச்சிகரமான அமைப்பு உள்ள பெண்களாகவே இந்த ராசியில் பிறந்தவங்க நிச்சயம் அதிகமாக இருக்கும். பெண்கள்னாவே ஆண்களை கவர்ந்து இழுக்கக்கூடியது, அது வேறு விஷயம். இந்த ராசியில் பிறப்பெடுத்த பெண்களுக்கு அது ஒரு படி மேலே இருக்கும், கூடுதலாகவே இருக்கும். சரிங்களா? முடிஞ்ச அடுத்த காணொலியில் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்கலாம். மிதுன ராசிக்கு தனியாக பெண்கள் எப்படி குணம் இயல்பு அவங்க என்ன மாதிரி இருப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி கன்னி ராசி உருச்சகத்துக்கும் செப்பரேட்டாக பார்க்கலாம். மகரத்துக்கும் முடிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணால் கண்டிப்பாக அதுக்கான காணொலிகள் அடுத்தடுத்து வெளியாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.